Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya kutty Channel மூலியமா ஒரு சூப்பரான கோதுமை மாவு வச்சு நம்ம சமோசா தாங்க செய்ய போறோம். ரொம்பவே கிறிஸ்பியா இருக்கும். அதுக்கு பாத்தீங்களா நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேங்க. இப்ப இந்த கோதுமை மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு சூடான ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இது போல நம்ம சேர்க்கும் போது சமோசா வந்து நல்லா கிறிஸ்பியா வரும். அதிக நேரத்துக்கு நல்லா மொறு மொறுப்பாவே இருக்குங்க. இப்ப ஸ்பூன்ல நல்லா வந்து இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கை பொறுக்கிற சூடுக்கு வந்த பிறகு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சேர்த்திருக்க எண்ணெய் வந்து மாவோட சேர்த்து இருக்கிறதுனால அங்கங்க வந்து கட்டிப்படும். இப்ப கைகளால நம்ம உடைச்சிட்டு இது போல கிரஷ் பண்ணிட்டு பிறகு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்ப பாருங்க, நம்ம பிடிக்கும் போது ஒரு பிடிப்பு வரணும். இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். நல்லா கிறிஸ்பியா வர்றதுக்காக நம்ம சேர்த்திருக்க எண்ணெயோட அளவு வந்து கரெக்டா இருக்கு. இப்ப நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். எடுத்த உடனே அதிகமான தண்ணி வந்து சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்க, இப்ப நம்ம சமோசா மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப அந்த மேல் மாவு வந்து காஞ்சி வராம இருக்கிறதுக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறி வரட்டுங்க. அதுக்குள்ளார நம்ம ஸ்டஃபிங் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். அதிக நேரம் ஊற வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறி வந்தாவே போதும். இந்த பக்குவத்துக்கு தான் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப இலக்கமாவும் இருக்கக்கூடாது. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். ஒரு மூடி போட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். பாருங்க, ஸ்டஃபிங் ரெடி பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் இது போல நீல வாக்குல கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இது கைகளால நம்ம உதிர்த்து விட்டுக்கலாம். இது போல உதிர்த்து விடும் போது தனித்தனி பீஸுகளா பிரிஞ்சு வரும். இப்ப அரை கைப்பிடி அளவுக்கு நான் வந்து கோஸை வந்து நறுக்கி வச்சிருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பச்சை பட்டாணி, ஒரு கைப்பிடி அளவுக்கு வேக வச்ச உருளைக்கிழங்கு வந்து நல்லா மசிச்சு வச்சிருக்கேங்க. அரை கிடி அரை கைப்பிடி அளவுக்கு கேரட் துருவல். இப்போ வந்து காரத்துக்கு மூணு நாள் பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு எடுத்து வச்சிருக்கேங்க. இது எல்லாம் சேர்த்து ஒரு பவுல்ல சேர்த்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் வந்து கைகளால இது போல நான் உதிர்த்து விட்டுக்கினேன். இப்ப இது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கோசு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, கேரட் எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். நீங்க பீன்ஸ் இருந்தா கூட சேர்த்துக்கலாங்க, அதுவும் ரொம்ப டேஸ்டியா தான் இருக்கும். இப்ப இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், இது போல சேர்க்கும் போது நம்ம சமோசா சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்ப நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கைகளால நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு நல்லா வந்து ஓரளவுக்கு சாஃப்ட் ஆயிட்டு வந்துடுச்சுங்க. இது ஒரு முறை திரும்பவும் வந்து மாவு நல்லா ஊறி வந்துடுச்சு. நான் இது வந்து ரெண்டு பீஸா கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிட்டு இதுவுமே வந்து நம்ம உருண்டைகளா செய்துட்டு எவ்வளவு தின்ன வந்து திரட்டி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். நீங்க இல்லைன்னா சின்ன சின்ன பீஸ்களா கூட நீங்க திரட்டி எடுத்துக்கோங்க. பாருங்க, ஸ்கொயர் ஷேப்லயே நான் தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இது ஓரங்கள் பார்த்து வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. எந்த அளவுக்கு உங்களால வந்து தின்ன திரட்டி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தின்ன வந்து திரட்டி எடுத்துக்குங்க. பாருங்க, இது போல இருக்கணும். இருக்கிற எல்லா பீஸுகளையும் நம்ம இதே மாதிரி செய்து எடுத்துக்கிட்டு பிறகு பார்க்கலாம். பாருங்க, இது போல வந்து நான் ஸ்கொயர் ஷேப்ல மொத்தம் நாலு ஷீட் வந்து நான் செய்து வச்சிருக்கேன். இப்ப ஒரு தோசை தவா ஒன்று வச்சுக்கோங்க. மீடியமான ஃப்ளேம்ல வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம திரட்டி எடுத்துக்கிற மாவு வந்து சேர்த்து விட்டுடலாம். லைட்டா வந்து பபுள்ஸ் வந்தாவே போதுங்க. பாருங்க, இப்ப நம்ம திருப்பி விட்டுக்கலாம். லைட்டா வந்து அந்த ஈரப்பதம் மட்டும் போன போதும். இதே போல எல்லா மாவுகளையும் நம்ம செய்து எடுத்துக்கலாங்க. பாருங்க, மொத்தமா வந்து நான் சமோசா ஷீட் வந்து செய்து எடுத்துக்கிட்டேன். இப்ப இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சமோசா சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து மூணா வந்து கட் பண்ணிக்கிறேன். பாருங்க, இது போல வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்ப நம்ம எப்படி வந்து சமோசா ஃபில்லிங் வந்து வைக்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இப்ப ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் மைதா வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்ப ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்டா எடுத்து வச்சுக்கலாம். கட்டிகள் இல்லாம நல்லா வந்து கரைச்சி விட்டுக்குங்க.
இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப நம்ம சமோசா சீட்டு வந்து எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, நைஸா வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்ப சமோசா சீட்டு வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து குட்டி குட்டி சமோசா சீட்டு அளவுக்கு தான் வந்து நான் கட் பண்ணி வச்சிருக்கேங்க. பாருங்க, இது போல எடுத்துட்டு இந்த கார்னர் இருக்கு இல்லைங்களா, பாருங்க, இந்த கார்னர் எடுத்து இது போல நீங்க எடுத்துக்குங்க. அப்படியே நம்ம இது போல செய்யும் போது நல்லா ஒரு கோன் ஷேப்புக்கு வரும் பாருங்க. இப்ப இந்த ஃபில்லிங் எடுத்து பாருங்க, இது போல நம்ம கோன் ஷேப்புக்கு செய்து வச்சுக்கிட்டு இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயம் மசாலா வந்து இதுல நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். பாருங்க, கொஞ்சமா மசாலா எடுத்து எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு மசாலா வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க சேர்த்துக்குங்க. பாருங்க, எனக்கு வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மசாலா தேவைப்பட்டது. இது நல்லா வந்து கைகளால அழுத்தி விட்டுக்குங்க. அழுத்தி விட்டுக்கிட்டு இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க பேஸ்ட்டை வந்து பாருங்க, இது போல செய்து விட்டுக்குங்க. சேர்த்துட்டு இது போல சமோசா சீட்டு வந்து ரெடி பண்ணிக்குங்க. ரொம்பவே சூப்பரா வந்து ரெடி ஆயிடும். பாருங்க, ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இதே போல எல்லா சமோசாவும் நம்ம செய்து வச்சுக்கிட்டு பிறகு பார்க்கலாம். பாருங்க, சமோசா பொரிக்கிறதுக்காக ஆயில் வந்து நம்ம சூடுபடுத்திக்கிட்டோம். சமோசாலாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டுங்க. ஹை ஃபிளேம்ல ஹை ஃப்ளேம்ல வந்து நீங்க ஃபர்ஸ்ட் வந்து நல்லா எண்ணெய் சூடுபடுத்திக்கிட்டு நம்ம போடும் போது மீடியமான ஃப்ளேம்ல வந்து மாத்திக்கங்க. இல்லைன்னா வந்து டக்குன்னு கருகி போயிடும். எந்த அளவுக்கு நீங்க எண்ணெயை சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க சமோசாவை சேர்த்துக்குங்க. இப்ப நம்ம திருப்பி விட்டுக்கலாம். போட்ட உடனேவும் திருப்பி விடக்கூடாது, ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு திருப்பி விட்டுக்குங்க. இடையிடையே திருப்பி விட்டுக்குங்க. அப்பதான் ஒரே ஈவனா எல்லா சமோசாவும் நல்லா வெந்து வரும்.
பாருங்க, எல்லா சமோசாவும் நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம். ரொம்பவே கிறிஸ்பியாவும் ரொம்பவே டேஸ்டியாவும் இருக்குங்க. இதே போல எல்லா சமோசாவும் நம்ம செய்துட்டு பிறகு பார்க்கலாங்க. ரொம்பவே கிறிஸ்பியான டேஸ்டியான கோதுமை மாவு வச்சு நம்ம ஒரு சூப்பரான சமோசா வந்து செய்து முடிச்சிட்டுங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம Sandhya kutty Channel க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends. Bye.